Before வாட்சிங்,
Please subscribe our channel.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அடுத்தடுத்த வீடியோக்கு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க.
ஐயா, நான் போரூர் ஐயா கொண்டு நான் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து இந்த வீட்டில் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். அது நான் வாடகை வீடு தான். நான் அடிப்படையில் ஒரு நேரத்தில் ரொம்ப கஷ்டப்பட்டேன். ஒரு டீக்கு ஒரு இட்லிக்கு சாப்பிடாம கூட ரோட்டில் பிளாட்ஃபார்மெல்லாம் கடந்து தான் வந்திருக்கிறேன். இன்றைக்கி ஏதோ ஐயா வந்த நேரத்தில் இன்றைக்கி ஏதோ மக்கள் இன்றைக்கி வர்றாங்க வர்றாங்க அந்த மக்கள்கிட்ட வாங்கிட்டு நானும் இப்போ சாப்பிட்றேன். மக்களுக்கு அன்னதானம் போடுறேன். என் காசு கிடையாது. நான் ஆட்டோடாக்கு வந்து கூட நெட்டில் போட்டு முன்ன மாதிரி நிறைய ஜனம் வந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இல்லை. காலைல ஆறு மணிக்கு ஆரம்பிச்சுன்னா நைட்டு எட்டு மணி ஒம்பது மணி ஆகும். நெட்டில் போடுறதுனால ஆளுங்க வரதில்லை. இப்போ பத்து பத்து ஆள் பாஞ்சு ஆள் வர்றாங்க. வாரம் வாரம் வர்றாங்க. கை வலி, இடுப்பு வலி, முழங்கால் வலி, எத்தனை ஆஃபீஸ் ஆஸ்பத்திரி கூட போயிட்டு முடியணும்னு அங்கேயே வந்து நிறையா பேர் எல்லாம் ஸ்கேனர் எடுத்து வந்து காட்டினாங்க. ஏமாக்கா ஏன்னா கேட்டோன்னா உங்களுக்கு ரத்த ஓட்டம் இல்லை இந்த மாதிரி சொல்லி நான் அதையும் ஐயா கிட்ட கேட்டு சரி பண்ணி தரேன். பேய் சூனியம் மந்திரம் எதாவது சரி, இந்த நாமத்தையே நான் சரி பண்ணி தரேன் ஐயா கிட்ட கேட்டு. நான் கிடையாது பண்ணுறது எங்கள் அப்பா நாராயண சாமி தோப்புல தான் இந்த நம்ம நாம எடுத்து வரணும். இந்த நாம சாமி சாமி தோப்போடு எடுத்துகிட்டு வந்து தான் இந்த நாமத்தில் நான் பண்ணுறேன். இல்லைன்னா வேறு எதுவுமே எனக்கு பண்ண முடியாது.
ஓரானை கன்றை உமையாள் திருமகனை போரானை கற்பகத்தை பேணினால் வாராத புத்தி வரும், வித்தை வரும், புத்திர சம்பத்து வரும், சக்தி தரும் சித்தி தரும் தான். சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு பிள்ளையார், சுழி போட்டு செயலெதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகங்கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். வழியின்றி வேலனவன் திகைத்தான், குறவள்ளி அவள் கைப்பிடிக்க துடித்தான். மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான், மறந்துவிட்ட அண்ணனையே நினைத்தான். மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான், மறுகணத்தினிலே மகிழ்ச்சியிலே திளைத்தான். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. கேட்டதெல்லாம் கொடுக்க வரும் பிள்ளை, அவன் கீர்த்தி சொல்ல வார்த்தைகளே இல்லை. ஆட்டம் என்ன பாட்டும் என்ன அனைத்தும் அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும், அவன் ஆட்டமின்றி எவ்வாறு நடக்கும். பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. தும்பிக்கை நம்பிக்கை கொடுக்கும், வருந்துயர் யாவும் முன்னின்று தடுக்கும். அழியாத பெருஞ்செல்வம் அவனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே, தில்லையானந்த கூத்தனின் மகனே. பிள்ளையார் சுழி போட்டு, பிள்ளையார் சுழி போட்டு, பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. அதன் துணையாலே சுகங்கூடும் தொடர்ந்து, அதன் துணையாலே சுகம் கூடும் தொடர்ந்து. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. பிள்ளையார் சுழி போட்டு செயல் எதுவும் தொடங்கு. வெற்றிவேல் முருகனுக்கு,
அரோஹரா
வீரவேல் முருகனுக்கு,
ஹரஹரோஹரா.
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல்
வேல் வேல் வேல் முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வே.
சொல்லுங்க. வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வேல்.
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வே.
பழனிமலை முருகனுக்கு பாலசுப்பிரமணியனுக்கு பால் காவடி ஏந்தி வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க பால் காவடி ஏந்தி வந்தோம் வேல் முருகாவே.
தகதகவென அளவோடு மடிகரந்த பாலோடு மலையேறும் காவடியா வேல் முருகா வேல்.
நாங்க மலையேறும் காவடியாம் வேல் முருகாவே.
கந்தனுக்கு காவடி, கடம்பனுக்கு காவடி,
கந்தனுக்கு காவடி, கடம்பனுக்கு காவடி.
பண்டார பழனியிலே காவடி ஆட்டம், நம்ம சரவண பவகுகனுக்கு ஆடு கொண்டாட்டம். முருகா
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வே.
முருகா.
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வே.
திருத்தணிகை முருகனுக்கு செந்தூரின் கடவுளுக்கு சேவ காவடி ஆடி வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க சேவ காவடி ஆடி வந்தோம் வேல் முருகாவே.
ஏறுமயில் வீரனுக்கு ஏறி வந்த கால்களுக்கு சலங்க காவடி சுமந்து வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க சலங்க காவடி சுமந்து வந்தோம் வேல் முருகாவே.
குமரனுக்கு காவடி, முருகனுக்கு காவடி,
குமரனுக்கு காவடி, முருகனுக்கு காவடி.
சடையாண்டி வெள்ளைக்கு காவடி ஆட்டம், நம்ம பார்வதியின் குழந்தைக்கு ஆடு கொண்டாட்டம். குமரா
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வே.
முருகா.
வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் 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 முருகா, வேல் முருகா வே.
மருதமலை முருகனுக்கு சென்னிமலை குமரனுக்கு சர்ப்ப காவடி ஆடி வந்தோம் வேல் முருகா வேல்.
நாங்க சர்ப்ப காவடி ஆடி வந்தோம் வேல் முருகாவே.
வீரவடி வேலனுக்கு வெற்றி வடி வேலனுக்கு வேல் காவடி ஏந்தி வந்தோம் வேல் முருகா வேல்.
புனித வேல் காவடி ஏந்தி வந்தோம் வேல் முருகா வேல்.
தென்பழனி காவடி வடபழனி காவடி,
தென்பழனி காவடி வடபழனி காவடி,
வாழ வைக்கும் முருகனுக்கு காவடி ஆட்டம். அங்கே பக்தரெல்லாம் பரவசமாய் ஆடு கொண்டாட்டம். ஆடுங்க
வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் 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 முருகா வேல் முருகா வேல்.
முருகா. திருச்செந்தூர் வேலனுக்கு திருத்தணிகை பாலனுக்கு பன்னீர் காவடி போகுதையா வேல் முருகா வேல்.
அங்கே பன்னீர் காவடி போகுதையா வேல் முருகா வேல்.
தென்பழனி நாதனுக்கு தேனும் தினிமாவெடுத்து விதவிதமாய் போகுதையா வேல் முருகா வேல்.
அங்கே விதவிதமாய் போகுதையா வேல் முருகா வேல்.
இதை பாருங்க, அது இந்த பெருமாள் நாம கிடைச்ச பிறகுதான் இவர் என்னுடைய குலதெய்வமே சாமியை கும்பிட மாட்டேன், என்னுடைய குலதெய்வம் கிடைச்சிச்சு. அது பிறகுதான் நான் இருந்து இந்த நாமத்தில் வச்சு நான் எல்லாத்தையும் பண்ணித்தரேன். முன்னாடி இந்த எல்லா படத்தை வச்சு தான் பண்ணிட்டு இருந்தேன். அது பிறகு ஐயா வலிக்க சொன்னாங்க, இதையும் வச்சு பண்ணுவோம், எல்லாம் ஒன்று தான். நாங்கள் அதனால முக்கோடி தேவர் முனிவர் ரிஷிமார்களும் பஞ்சபூதங்களும் எல்லா தேவாதியும் இங்கே இருந்து தான் நான் இந்த மக்களுக்காக நான் சேவை பண்ணி தரேன். நான் பண்ணுறதில்லை, எல்லாமே அவரே தான் பண்ணுறாங்க. அவர் பண்ணுற வேலை தான், நான் கிடையாது. வர்ற மக்களுக்கு முதல்ல பசியாமத்துற வேலை தான். அது பிறகுதான் எல்லா பிரச்சனைகளும் நான் பிரச்சனையும் மக்களுக்கு அப்புறம் தான் தீர்த்து கொடுப்பேன். அதுக்கெல்லாம் முன்னாடி படத்தில் முதல்ல பகுத்த போன என்னுடைய கடமை. ஐயா சொல்லியிருக்காரு.
ஃபோன் கால்லாம் எப்படி வருது?
ஐயா போல போன்கெல்லாம் வருது.
ஃபோன் கால்
எல்லாம் பூரா லாங்கிலேருந்து கேட்குறாங்க, ஐயா நான் லாங்கில் இருக்கேனே, எனக்கு கஷ்டமாக இருக்கேன். நாங்கள் அப்படி கஷ்டமோட வாங்கம்மா, பஸ்ஸு கூட காசு தரமானே, எப்படி அவங்கள கேட்குறது அப்படின்னாங்க. ஒரு ஒரு பிரச்சனை தீர்க்கிற போது சில மக்கள் தான் அப்பாதே சொல்லிக்கிறேன், ஒரு ரூபா போடுவாங்க, போடாமையும் போடுறாங்க, பத்து ரூபாயும் போடுவாங்க, போடாமல் போடுறாங்க, ஐநூறும் போடுறாங்க, ரெண்டாயிரம் போடுறாங்க உண்டு, மூவாயிரம் போகிற ஆளும் உண்டு. சில பேர் போடுவாங்க, சில பேர் இல்லை, போடாமல் கூட போகிறதும் உண்டு. நான் அதுக்கெல்லாம் காசுக்காக ஆசைப்படுறதில்ல. மக்கள் அவங்கவுங்க குடும்பம் நல்லா இருக்கணும், அவங்கவுங்க குடும்பத்தில் பிரச்சனை இல்லாமல் சந்தோஷமா இருக்கணும், நம்மளை மாதிரி கஷ்டப்பட்ட வரை இருக்கக்கூடாதுக்காக நான் மக்களுக்காக சேவைக்காக
வாரத்துல எத்தனை நாள் பாக்குறீங்க?
நான் இப்போ வாரத்தில் ஒரு நாள் தான் பார்க்குறேன். இப்போ செவ்வாய் வியாழ வெள்ளின்னு போட்டிருக்கிறேன். ஆனால் செவ்வாய் வியாழ ஆளுங்க வரல. இந்த ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் மட்டும் தான் வர்றாங்க, ஒரு நாள் தான் பார்க்குறேன். அதே மாதிரி செவ்வாய் வியாழ ஆளுங்க வந்தாங்கன்னா நான் கண்டினியூ பண்ணுவேன். ஆனால் ஆளுங்க வர்றதில்லை.
எத்தனை மணில இருந்து எத்தனை மணி வரையும் வரும்?
ஒரு பத்து பதினோருக்கு வரைக்கும் செவ்வாய் வியாழ வெள்ளி ஒரு பதினோரு மணிக்கு வந்தாங்கன்னா நான் ஒரு மணி வரைக்கும் கூட இருப்பேன், பார்த்துட்டு போனால். அப்படி வரலைன்னா வெளியில் போவேன், அப்படி இல்லைன்னா வீட்டில் தான் இருப்பேன்.
ஞாயிற்றுக்கிழமையில
ஞாயிற்றுக்கிழமை ஃபுல் டே இங்கே தான் இருப்பேன், எங்கேயும் போக மாட்டேன். மக்களுக்கு நான் பண்ணிகிட்டே இருப்பேன் இங்கே. ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை கன்ஃபார்மாக வராங்க மக்கள், அதனால நான் இருந்துகிட்டே இருப்பேன் நான்.
வர்ற மக்களுக்கு எத்தனை பேருக்கு இங்க வந்தா பிரச்சனை தீரும்? நூறு பேர்ல
ஐயா எல்லா மக்களுக்கும் பிரச்சனைக்கு தீர்த்து தான் அனுப்புகிறேன். அவங்களே பேட்டி தராங்க, ஐயா பரவாயில்ல இத்தனை வருஷம் வலி இப்போ வந்தோடனே பாதி வலி குறைஞ்சிச்சு நல்லா இருக்குன்னு சொல்லி தான் போகிறாங்க ஒழிச்சு நான் சொல்கிறது கிடையாது. மக்களே சொல்ல சொல்லிக்கிறேன், ஏம்மா இந்த ஊரில் வரீங்க, உங்களுக்கு பிரச்சனை குறைஞ்சிச்சா குறையிலையே நீங்களே பேட்டி கொடுங்க, ஏன்னா நான் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லி சில இடத்துல வந்து சொந்தக்காரர் சொல்லுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சொந்தக்காரர் வேணாம், எந்தெந்த ஊரில் வரீங்க, உங்களுக்கு என்னென்ன பிரச்சனை அப்படின்னு நீங்களே சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி அவங்களே நான் சொல்ல வச்சிருந்தேன் நான். ஏன்னா மக்கள் சொன்னால் தான் தெரியும் மக்களுக்கு என்ன பிரச்சனை இருக்குது. நான் சொல்லக்கூடாது இந்த மாதிரி இந்த ஊர் இந்த ஊர் வராங்க வரான்னு சொல்ல, அவங்களே சொல்லுவா சொல்ல வச்சிருந்தேன். நீங்களே சொல்லுங்கம்மா, எந்த ஊர்லேருந்து வரீங்க, எங்கேருந்து வரீங்க, உங்களுக்கு பிரச்சனை குறைஞ்சா குறையணும்னு அவங்களே சொல்ல சொல்லிடுறது.
ஒரு முறை
ஒரு முறை வந்தாலே நான் பண்ணுற வைத்தியத்தில் சரியாக போகும். திரும்ப இவங்க அந்த வைத்தியத்தை பண்ணலைன்னா திரும்ப அந்த வலி இருக்குன்னு நானே சொல்லி தான் அனுப்பிச்சிடுறேன். அதேமாரி ஜென்ஸுகளை கால் வலினா வேஷ்டி கட்டி வானா ஃபேண்டை போட்டு வந்துடுறாங்க. ஃபேண்டை தூக்க முடியல. நானும் அந்த வைத்தியமும் பண்ண முடியாமல் இருக்கு. நான் எத்தனை ட்ரிப் வீடியோவில் போட்டுக்கிறேன். ராஜ்பேட்டை சார் வராது, இது மாதிரி வேஷ்டி கட்டி வாங்க, வேஷ்டி கட்டி வாங்க, கட்டி வர கட்டி வர்றதில்லை. உங்களுக்கு ஃபேண்டை போட்டுருந்தாங்கன்னா நான் ஃபேண்டை இழுக்க முடியல. இந்த முட்டியை தேய்ச்சா தான் அவங்களுக்கு குறையும். அதே மாதிரி தயவுசெய்து வேஷ்டி கட்டி வாங்க, பண்ணி தரேன். நான் சொல்கிற வைத்தியம் பண்ணாங்கன்னா வலி குறைஞ்சிரும்.
விளம்பரம் பண்ணுங்க, வியாபாரத்தை பெருக்குங்க. All the best.
விளம்பரம் பண்ணுங்க, வியாபாரத்தை பெருக்குங்க.
Like, share and subscribe.
Like, share and subscribe.